குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மது வகைகளை ரேஷன் கடைகள், சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்க நடவடிக்கை எடுக்க அரசுக்கு உத்தரவிடக் கோரி முரளிதரன் என்பவர் சென்னை ஹைகோர்ட்டில் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். டாஸ்மாக் கடைகளில் குறிப்பிட்ட சில மது வகைகள் மட்டுமே கிடைக்கிறது. அதற்கும் கூடுதல் பணம் வசூலிக்கிறார்கள். கள் விற்பதற்கும் அனுமதிக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கு ஹைகோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. அப்போது வாதிட்ட அரசு வக்கீல், மது வகைகளை ரேஷன் கடைகள், சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்பது என்பது அரசின் கொள்கை முடிவை பொறுத்தது. இதில் யாரும் தலையிட முடியாது என்றார். தமிழகத்தில் கள் விற்க விதிக்கப்பட்ட தடையை அரசு ஏன் மறுபரிசீலனை செய்யக்கூடாது என ஹைகோர்ட் கேள்வி எழுப்பியது. டாஸ்மாக்கில் மது வகைகளுக்கு கூடுதல் பணம் வசூலிப்பதாக எழும் குற்றச்சாட்டுகள் குறித்தும் கோர்ட் கேட்டது. இது தொடர்பாக வரும் இருபத்தொன்பதாம் தேதிக்குள் தமிழக அரசு பதிலளிக்க உத்தரவிட்ட கோர்ட் விசாரணையை ஒத்திவைத்தது.